இரைப்பை முழுக்க புண்ணா இருக்கக்கூடிய கேஸ்ட்ரிக் அல்சருமே இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்னவா ஆகும்னா அது பெப்டிக் அல்சரா மாறி ரெண்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கு தான் வந்து பெப்டிக் அல்சர். இந்த தொண்டைக்குழியிலிருந்து அவங்க கடைசி மா சிறுகுடல் பெருகுடல் வரைக்கும் எல்லா இடங்கள்லையுமே வந்து டோட்டலாக வந்து புண்ணாயிடும். மன உளைச்சல் காலானா அந்த புண்ணோடைய அளவு வந்து ரொம்ப பெருசாகும். ஹெச் பைலோரி பாக்டீரியாங்கிறது இதுதான் புண்களுடைய தாக்கத்தையும் வீரியத்தையும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடியது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீலர் சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா அல்சர் குடல் புண்ணுக்கான விழிப்புணர்வு பதிவு தான் இது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அல்சர்லேயே மொத்தம் மூணு வகையான அல்சர் இருக்குது. ஃபர்ஸ்ட் அல்சர் வந்து பார்த்தீங்கன்னா டியோடினல் அல்சர். இது வந்து இரைப்பை முடிஞ்சு சிறுகுடல் ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல வரக்கூடியது தான் இந்த டியோடினல் அல்சர் அப்படிங்கிறது. அடுத்து வந்து கேஸ்ட்ரிக் அல்சர். இது வந்து இரைப்பை முழுக்க புண்ணாயிடுறது. ஓகேங்களா? சப்போஸ் இது ரெண்டுமே இருக்கு, அதாவது சிறுகுடல ஆரம்பிக்கக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய டியோடினல் அல்சரும் இரைப்பை முழுக்க புண்ணா இருக்கக்கூடிய கேஸ்ட்ரிக் அல்சருமே இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்னவா ஆகும்னா அது பெப்டிக் அல்சரா மாறி ரெண்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கு தான் வந்து பெப்டிக் அல்சர். ஓகேங்களா? இப்போ இந்த அல்சர் உபாதைகள் இருக்கக்கூடியவங்களுடைய அந்த உடல்நிலை மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உடலை தெரிஞ்சுக்குவோம். உடல்நிலை அப்படிங்கிறப்ப டியோடினல் அல்சர் இருக்கவங்க, சிறுகுடல் புண்ணு இருக்கவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வயிறு எரியும். கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிறு எரியும். உதாரணத்துக்கு இது ரெண்டுமே கம்பைன் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா சாப்பிட்ட சாப்பாடு எதிர்த்து எதிர்த்துட்டு மேலே வரும். ஃபுல்லாக இந்த உணவு குழலே புண்ணான மாதிரி அப்படியே எதிர்த்து எதிர்த்து மேலே வரும். அப்பப்போ தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸ்வீட், அதாவது கருப்பட்டி நாட்டு சக்கரை கொஞ்சம் எடுத்து வாயில போட்டோம்னா அது அப்படியே கொஞ்சம் செட்டில் ஆகும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெத்தலை பாக்கு ரெகுலராக போட்டு பழகிக்குவாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொண்டைக்குழி, இந்த உணவுக்குழல் இருக்கு இல்லையா, இது வரைக்குமே ஃபுல்லாக புண்ணாகும். அந்த சாப்பாடு எதிர்த்துட்டு எதிர்த்துட்டு அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் மேலே வர வர்றதுனால இந்த தொண்டைக்குழியிலிருந்து அவங்க கடைசி மா சிறுகுடல் பெருகுடல் வரைக்கும் எல்லா இடங்கள்லையுமே வந்து டோட்டலாக வந்து புண்ணாயிடும். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த தொந்தரவு இருக்கிறவங்க முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பண்ணால் முதல்ல வந்து நம்ம உடல் வந்து வெப்பம் அதிகரிக்கக்கூடிய உணவுகளை முதல்ல தவிர்க்க நின்றோம். இவங்களுடைய மலம் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஷன் டைட்டாக இறுகி தான் போகும். மோஷன் போகிறதே சிரமமாக இருக்கும். மோஷன் போகும்போது நிறைய கேஸ் பிரியும், நிறைய கேஸ் பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும். மோஷனும் டைட்டாக தான் இருக்கும், போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். வயிறு எரிச்சல் அதிகமாக இருக்கும். மோஷன் போகும்போதே போயிட்டு இருக்கும்போதும் சரி, போனதுக்கு அப்புறமே மைல்டாக வந்து மல எரிச்சல் இருக்கும். மலமே முழுசாக போனாலும் கொஞ்சம் போகாத மாதிரியான விஷயம் இருக்கும். இந்த அல்சர் புண்ணு ஆகி ஆகி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாயுவும் கூட ஆரம்பிச்சிரும், எரிச்சலும் அதிகமாக ஆரம்பிச்சிரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாகுது. இப்போ உதாரணத்துக்கு அல்சர் வந்தவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா தொட்டதுக்கெல்லாம் கோவம் வரும், சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு கோவம் வரும். நிறைய கோவத்தை வெளிப்படுத்தணும்னு நினைப்பாங்க, ஆனால் கோவத்தை காட்ட முடியாது. ஆனால் எரிஞ்சுக்கிட்டே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருப்பாங்க.
இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மனநிலை பாதிப்பு, அதாவது குறிப்பாக போனால் மன உளைச்சலுக்கு ஆளாகினாங்கன்னா, இந்த ம புண்கள் இருக்கவங்க, அல்சர் புண் இருக்கிறவங்க மன உளைச்சலுக்கு ஆளானா அந்த புண்ணோடைய அளவு வந்து ரொம்ப பெருசாகும். குறிப்பாக வந்து மது பழக்கம், ட்ரிங்க்ஸ் குடிக்கிறவங்களா இருந்தாலும் அந்த புண்ணு அதிகமாகும். அடுத்தது புகை, அதாவது ஸ்மோக்கிங் பண்ணுற ஹேபிட் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த புண்ணோட தாக்கம் வந்து அதிகரிக்கும். ஸோ இதுலேருந்து வெளியே வர்றதுக்கான விஷயங்கள் என்ன, அதுக்கு என்ன டயட் பார்க்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்சர் புண்ணு வந்து அதிகரிக்க அதிகரிக்க அதில் ஒரு பாக்டீரியா வளரும். அந்த பாக்டீரியாவோட நேம் தான் வந்து ஹெச் பைலோரி பாக்டீரியாங்கிறது. இதுதான் புண்களுடைய தாக்கத்தையும் வீரியத்தையும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடியது. இப்போ டயட்டுன்னு பார்க்குறப்ப காலையில் வந்து கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி, மதியம் சீரக சம்பா புழுங்கல் அரிசியில் சாப்பாடு அல்லது கருடன் சம்பா அரிசியில் சாப்பாடு, இரவும் கருடன் சம்பா அரிசியில் சாப்பாடு, கூடவே நெல்லிக்காய் ரசம் வச்சுக்கலாம், காய்கறி பொரியல் வச்சுக்கலாம், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் எடுத்த மோர் இதெல்லாம் எடுத்துக்கலாம். எது எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், டீ, காஃபி, தயிர், இட்லி, தோசை, சப்பாத்தி, பயிறு பருப்பு வகைகள், புளி அசைவம். சரி, இதெல்லாம் சத்தான ஐட்டங்கள் தானே, ஏன் இதெல்லாம் நான் சாப்பிடக்கூடாது? ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா அல்சரால் ஏற்கனவே உங்களோட செரிமான மண்டலம் வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலே ரொம்ப சத்தான உணவுகள் தான், இல்லைன்னு நான் மறுக்கவே கிடையாது. ஆனால் இந்த சத்தான உணவுகளை செரிக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் உடலுக்கு கிடையாது. அப்படி நல்லா செரிக்குது அப்படின்னா உங்களுக்கு ஏன் எதிர்த்துக்கிட்டு மேலே வரணும்? சாப்பாடு சாப்பிட்டதெல்லாம் எதிர்த்துக்கிட்டு ஏன் மேலே வரணும்? வயிறு புண்ணெல்லாம் ஏன் எரியணும்? இந்த விஷய கேள்விகள் இருக்கு இல்லையா? அப்போ என்ன அப்படின்னா இதெல்லாம் தவிர்த்தீங்கன்னா உங்களுடைய அல்சருடைய தாக்கம் நல்லா குறையும். படிப்படியாக நீங்கள் அதுலேருந்து குணமாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப இருக்குது. மேலும் உங்களுக்கு இது போன்ற மருத்துவம் சார்ந்த ஏதேனும் த தகவல்கள் வேணும், எங்ககிட்ட இல்லை என்கிட்ட ஆன்லைன் கன்சல்ட் பண்ணோம் அப்படின்னா டிஸ்பிளேல கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போதுமான தகவல்கள் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.